சரி சரி, நான் வரேன். எல்லாருக்கும் பாய்.
போ, வராத போ, வராத போடியா.
இரு இரு.
ஐயோ, பணம் காணோம்.
என்னம்மா பணமா?
நீதா அங்க வச்சு பணம் காணுமா?
அங்க
ஓ my God, இங்க வச்சு பணம் காணுமா? காலம் மாறி போச்சா பாருங்க. 2025டா. பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், அது bathroom போயிருக்கும் வரும்.
ஆ
பணத்துக்கு கால் முளைச்சிருக்கும், bathroom போயிருக்கும் வரும்.
ஏ, காலு மொளச்சா bathroom வராது.
அப்ப
ஏய்,
ஏய்,
ஏன் வேற எதுவும் சொல்ல வர?
நந்து பார்த்தால அதான் மோ அந்த நோட்டில் யாருக்கிட்டா?
அதுக்கு பணம் எப்படிடா bathroom போகும்?
காந்தி தாத்தா. அவர் வராதானா? எவ்வளோ நாள் தான் அடக்கி நிற்பார், போய்ப்பார், வருவார். வச்சான்னு கட்டில மெதுவாக தான் வருவார்.
யாரு
ஆனால் அவர் எங்கிட்ட ஒரு நாள் வந்து அழுகுறாரு காந்தி தாத்தா.
என்னவா?
டே உங்களுக்கெல்லாம் நான் சுதந்திரம் வாங்கி கொடுத்தனாடா, டே சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது, எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த வெள்ளைக்காரன்ட்ட வாங்கி தந்தேன். அந்த ரூபா நோட்டில் என் போட்டா போல நான் கேட்டேனா, உங்களை வற்புறுத்தி கேட்டேனா, ஏன்டா ரூபா நோட்டை என் போட்டா போட்டீங்க, ஏன்டா போட்டீங்க? எனக்கு சும்மா ஒயின் ஷாப்பில் போடுறான்டா, எனக்கு அசிங்கமாக இருக்குதுடா. சுதந்திரம் வாங்கி கொடுத்துட்டு எனக்கு தூது கடாசுறான்டா, எனக்கு அசிங்கமாக சரக்கு அடிக்கிறாளாடா நான். பரவாயில்லடா, அவனா தெரியாத போடுறான். ஆனால் அந்த பொம்பளைங்க தூக்கி தூக்கி என்னை இங்கே வச்சுக்கிறாங்கடா, எனக்கு அசிங்கமாக இருக்குது. அப்புறம் தேம்பி தேம்பி அழுகுறார் காந்தி தாத்தா.
யாரு அழுவுறாரு?
காந்தி தாத்தா அவர் அழுதுக்கு நின்றாரா, நோட்டு அஞ்சு சாக்கிஞ்சிச்சு.
தாத்தா. என்னங்க ஐயா கம்பி கட்டுற கதெல்லாம் ஓட்டுறான்
டா கம்பி கட்டினாலும் ஜாங்கு கட்ட முடியும், என்ன கண்ணு பேசுற?
ஐயா, இவன் முழிக்கிறான் ஐயா.
நானும் முழிக்கிறேன். நான் தான் எடுத்தான்.
ஏன்பா முதல்ல கேட்டாங்களா, அப்போ கொடுக்க வேண்டியது தானே.
அது அந்த அது இல்லைப்பா, எடுத்து வச்சுட்டு மந்துட்டேன் நான்.
ஓ, மறந்துட்டேன்.
என்ன
அவங்க நாட்டியத்தை பார்த்த உடனே மறந்துடுவேன்,
கொடுக்க ஞாபகம் இல்ல.
ஞாபகம் இல்லை எப்பவுமே நான் அப்படித்தாங்க.
எடுத்து வச்சுட்டு மறந்துடுவேன்.
மந்துருவேன் நான். அது என்ன பண்ண சொம்புல் போட்டா பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆமா,
நான் எப்பவுமே சொம்பு போட்டால் சொம்பு நல்லா தான் இருக்கும்.
பாத்து போடுற சொம்பு. பாத்து போடு சொம்பு.
நீங்களாம் போட்டால் தான் சொம்பு ஓட்டையா போச்சு.
ஏய்
அவங்க பேர் சட்டைக்குது பேர், அது பழைய சொம்பு போலுக்குது.
எங்க ஆயா சொம்புடா.
அவங்க ஓயால் தான். அப்போ உன் சொம்பு போயிச்சா?
இல்ல இல்ல
உன் சொம்பு ரொம்ப அடி வாங்கிட்டு இருக்கும்.
இல்ல, எங்க ஆயா தான் அடி வாங்கிருக்கு.
ஏன்னா அவங்க ஓயா கொஞ்சம் நேரம் நின்று ஆடுவா, நீ நிறைய ஆடிங்கிற, அதனால உன் நிறைய அடி போட்டிருக்கும்.
ஓவரா புக் பண்ணா ஓவரா அடிதான் ஆகணும்.
அதை விட மகாராணி சொம்பு தான் இன்னும் அடி
ஏய்,
டேய் என்னடா என்ன
வந்துடும், சாதாரண ஆயிட்டு.
அம்மா தங்க சொம்புடா. டேய்
சரி பரவாயில்லம்மா.
இந்தான ஒரு பைபஸ் போகுது, இந்தான ஒரு பைபஸ் போகுது.
ஏம்மா மண் இருந்தா ஏதுமா?
ஐயா நான் எனக்கு
அம்மா, இசையால் பலரை மயங்க வைத்து சக்தி படைத்த உனக்கு என்ன
நாட்டிய சிறப்பாக இருந்ததம்மா. ஆமா,
ஏய்
வேண்டும்? என் நாட்டை பொன் பொருள் நாடு வேண்டுமா, நகை வேண்டுமா,
என்ன வேணும்? பணம் வேணுமா?
என்னம்மா வேணும்?
என்ன
இல்ல,
பொண்ணு வேணுமா,
வேணுங்க?
என்ன வேணும்?
என்ன வேணும் அம்மா?
பொருள் வேணுமா கேளு, எது வேணாலும் கேளு, வாரி வாரி கொடுப்பாரு எங்க அப்பா.
தாராளமா கேளு.
ஐயோ
என்னம்மா அழுவுற?
டேய் டேய் டேய்,
ஏங்க என்னங்க?
அழுவாத.
மாமா
என்னம்மா அழுவுற?
ஏய் நான் தங்கத்துக்கு இடம் இல்லை, வீடு போடுங்க, நான் தெருவில் தான் தங்கிறேன், புளி மாத்தால் தங்கிக்கிறேன்னு சொல்லு.
குழந்தை என்ன ஊத்தி போட்ட?
போ போ.
அது அவங்க ஆள் நினைச்சு எங்க ஆள் பிடிச்சிங்குது.
விளங்காதவன் எங்க இருந்தா கூட்டு வந்தவளா?
அது இல்ல, உங்க ஆளு நினைச்சு எங்க ஆள்
எதுக்கு எடுத்தாலும் அழுகுறா?
அழுவாதம்மா.
பிடிச்சிங்குது. மா உங்க பிடிச்சி கேளு.
ஏய், ஆள் அடையாளம் கூட தெரியாது.
நாடி அம்மா, நீ மன்னருக்கும் வேலைக்காரனுக்கு தெரியலையா கூட.
ஏமா தோக்கிறாருமா மாண்டர் அவர் கால.
இல்ல, நீங்க பொன் வேண்டுமா இல்ல என்ன வேணுமா அது வேணுமா இது வேணுமான்னு கேக்குறீங்க.
என்ன வேணும்?
ஆமா,
அதெல்லாம் வச்சுட்டு எத்தனை நாளைக்கு பொழைக்க முடியும்?
ஏன்
எனக்கு அதெல்லாம் வேண்டாம்.
பின்னாடி வாங்க.
வேற என்ன வேணும்?
நான் ஒரு நாட்டியக்காரி. நான் புளிய மரத்தான் தான் பொங்கி தின்னுட்டு இருக்கிறேன்.
ஐயா
அந்த அம்மா புளியம்மா தடியில் தங்கிறாங்க.
ஐயோ பாவமாங்க.
இப்போ ரோடு அகலமாக்கன்னு சொல்லிட்டு எல்லா புளி மரத்தையும் வெட்டுறாங்க.
நிறைவிட்டாங்க.
இனிமே பாரு, எண்ணெய் விலை ஏறுதா, நகை விலை ஏறுதா, இனிமே புளி விலை ஏற போது பாரு. புளி விலை தான் விற்க போகுது. 1000 ரூபாய் ஒரு கிலோ விற்க போகுது. எப்போ வருமோ?
அதனால எனக்கு உங்க அரண்மனையில எதுனா ஒரு வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா நான் போயிடுச்சுவேன்.
அதனால அதுக்கே அழுகுற.
ஏமா வேலை
அதுக்கு ஏம்மா அழுவுற?
பாத்ரூம் இருந்தா கூட
கேட்கறது அழுகுற?
வேலை தானம்மா உனக்கு?
ஏமா வேலை தானே வேணும். என்னுடைய மனைவிக்கு வேலைக்காரன் நீண்ட நாளா கேட்டுங்கிறான்.
ஆமா சொல்லுமா,
இப்பேற்பட்ட வேலைக்காரி கிடைப்பான எதிர்பார்க்கவே இல்லை.
அந்த ஆள் பாத்தியா
சொல்லுடி, என்ன வேலை
ஆமாங்க,
வேலைக்காரங்க வேலை
தேடிய மருந்து காலிலே சிக்கியது போல் நீ சிக்கிட்ட.
நான்
உனக்கு இந்த நாட்டுல வேலை உண்டு.
இருப்பா.
அஞ்சு வேலை.
காத்து இருந்தேங்க.
அம்மா, உனக்கு என்ன வேலை
நானு
என்ன வேலை நமக்கு என்ன சொல்லு
செய்யணும்? அவங்க
பாத்ரூம் தாம்மா கழுவணும். அந்த வேலைக்கு தான் ஆள் இல்லை. எல்லா வேலைக்கும் ஆள் இருக்குது.
அந்த வேலைக்கு தான் ஆள் இல்லையாம்பா.
இல்ல இல்ல, நான் உண்மையிலேயே
உங்களுக்கு சம்மதமா?
அம்மா ஏற்கனவே ஒரு பாட்டி இருந்தாங்களா, அவங்க என்ன ஆனாங்க?
சொல்றேன்.
அவங்க இறந்து போயிட்டாங்க.
அதனால அம்மா கூப்பிடுறியா?
அதனால பாத்ரூம் கழுவு தான் தேடி இருந்தேன்.
ஓ,
பாத்ரூம் கழுவாங்க.
சம்மதம்னா
அது தேவையில்லை. இப்போ மாடல் மாறிச்சு.
ஏன் ஏன்
என்னது
நேற்று நெட்ல ஆர்டர் பார்த்தேன், புது மாடல் கம்பெனி வர வச்சேன்.
என்ன? எப்படி
என்ன
ஹெலிகாப்டர்ல வந்துங்குது. நீ போய் அப்படியே உக்கார வேணாம், முக்க வேணாம், எதுவும் பண்ண வேணாம்.
ஏன்
அப்படியே போய் அது வீழ்ந்துங்கன்னு தண்ணி ஊற்றலாம் வேணாம்.
எப்படி அது?
அது ஒரு இது மாரி கம்ப்யூட்டர் மாரி. அது நீ போனவொன்னு ஒரு பைப் ஒன்று ஒரு வச்சுனா டர்ன்னு இசுமுடும்.
ஆ ஐயோ அப்படிலாம் வேணாங்க.
இசுமா சார் ராத்தி சேர்ந்துரும்.
பாத்ரூம் கழுவ ஆள் வேணும். வாங்கம்மா.
உங்களுக்கு சம்மதமா?
அவ எப்படின்னா வேலைக்கு வச்சுன்னா பார்க்கணும்.
இருந்தாலும் ஒரு வேலை
சம்மதமாம்மா?
இல்ல, எந்த வேலையா இருந்தாலும்.
இல்லை இல்லை, இன்னத்துக்கு வேலை வைக்கிறாங்கன்னு என்ன கேளு.
ஏன்
ஏன்னா அந்த அம்மாவுக்கு பேஜாராகுது, இவர் சும்மா இருக்க மாட்டேன்றாரு.
ஏய்
அதனால ஆள் இல்லை சொல்.
ஏய்
விளங்காதவனே, உன்ன மாதிரியா என்ன பாக்குற?
இருக்கட்டுமே.
என் மனைவியை தவிர மற்ற பெண்களை கண்ணெடுத்து பார்க்க மாட்டேன். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
சரிதா,
என்னுடைய மனைவியோட அழகாவா ஒரு வேலைக்காரி. அம்மா, உனக்கு உண்ண உணவு
அம்மா பார்த்து சொல்லுங்க, பாத்ரூம் தான் கழுவணுமா?
பாத்ரூம் தாம்மா கழுவணும்.
இருக்குது வெடிகால்.
சரி விடு, எது விட்டான்னா அரண்மனை வேலைக்கு
அம்மா இல்லம்மா, இல்ல கேக்குற வேற எதுனா.
என்னடி பார்த்து சொல்றது? பாத்ரூம் தான் கழுவ கூட்டின்னு போறோம்.
பாத்ரூம் எல்லாம் எனக்கு எங்களுக்கு கூப்பிடுற நேரத்துக்கு வந்து எந்த வேலை வந்தாலும் செய்ய போதும்.
சரிம்மா.
என்னுடைய அரண்மனை என்ன வேலை இருந்தாலும் சரி, செய்வதற்கு ஆள் இல்லை.
பச்சா அடிக்கிறாரு பாரு, எந்த வேலை
மாமா
கூப்பிட்ட குரலுக்கு உடனே வரணும்.
இருந்தாலும்.
ஏய், அவங்க தங்கறதுக்கு என்னென்ன வேண்டிய தேவையோ
ஏம்மா
ஆ நான் செய்யறா.
அனைத்து நீ செய்டா.
சரிம்மா.
ஏய், நீ என்ன செய்யற?
ஏண்டா?
அவ வேலைக்காரி, நீ என்ன செய்யற?
அப்பா, தங்கறதுக்கு என்னென்ன உதவி வேணுமோ,
நீ இருக்கிற வேலையை உனக்கு சரியாகுது.
கெஸ்ட் ஹவுஸ்ல எத்துமா விடுற வேலை.
என்னென்ன உதவி அவங்களுக்கு தேவையோ அதெல்லாம்.
அம்மா, உனக்கு உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம், கெஸ்ட் ஹவுஸ் இருக்கு, தங்கலாம்.
ஆ ஆ ஆ பின்னாடி கெஸ்ட் ஹவுஸ் நீ அங்க தங்க, நேரம் வர சொல்ல சொல்றேன், வந்துரு.
என் ட்ரெஸ் எல்லாம் எடுத்துன்னு வந்துடுறியா?
ஆ அப்பா எத்துன்னு வந்துரு.
அங்க தொங்கி கிடக்குது பாரு
ஆ தொங்கி நகைரா
ஏம்மா
எங்க புளி மரத்துலையா?
புளிய மரத்துல.
மோ தொங்குற மாதிரியா வச்சுக்கிறா.
வேலையெல்லாம் கரெக்டா செய்யணும்.
என்னம்மா நீ பேசுறா?
என் ட்ரெஸ் இல்ல.
இனிமே தொங்குற மாதிரி வைக்காதம்மா, கவர் போட்டு கட்டி வை.
ஆ
ஏய்,
ஆ பாப்பா,
ஏய், கெஸ்ட் ஹவுஸ் இருக்கும்போது தொங்குற மாதிரியா பீரோ இருக்கா?
ஏய்
அது என்னென்ன வசதி இருக்கு?
அதில் கவர் போட்டு கட்டினா துணி அதில் போடலான்னு சொல்லிங்கிறேன். நீ போம்மா நீ.
ஆ வரேங்க, ரொம்ப நன்றி
போயிட்டு வாமா.
வேலை எல்லாம் கரெக்டா செய்யணுமா?
ஐயா.
கொஞ்சம்
நல்லது, நல்லா இரு, நல்லா இரு.
ஏய், இதுவரை நான் இப்பேற்பட்ட பெண்ணை பார்க்கவே இல்லைடா.
வீ மாமா
சரி சரி பாத்துடா, நீ போமா. போ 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 போ.
கற்பகம், நீ நினைத்தவனை நம் நாட்டுக்கு ஒரு வேலைக்காரி வந்துட்டான்.
என்னங்க? ஆமாங்க.
இன்னைக்கு நமக்கு எந்த குறையும் இல்லை. இதுக்கு முன்ன ஒருத்தன் இருந்தான், அவன் விளங்காதவன். அவனை விரட்டி அடிச்சு கருமுழி செம்முழி குத்து நாட்டை விட்டு விரட்டிட்டோம் ராஜநாகன்.
யாரு அந்த ராஜநாகமா தளபதியா?
ஆமா.
அவன் இல்லாம டேய்
வாடா வாக்கால விடு.
திருப்பி அவனை சேர்க்கவே கூடாதுங்க.
அவன் விட்டு இந்த மகாராணியை இசிட்டு இருப்பான் போல.
இப்ப இந்த நாடு நிம்மதியா இருக்கிறோம், எங்களுக்கு எந்த குறையும் இல்லை.
ஆ
அம்மா, உங்களுக்கு சிறந்த உணவு இருக்கிறது, நீங்கள் உணவு வந்து ஓய்விடுங்க.
அப்பா சரிங்கப்பா.
ஆகட்டுமாப்பா தங்கா.
போயிட்டு வாங்க.
ஏங்க இளவரசியா, என்னப்பா நான் நாட்டெல்லாம் சுத்தி பார்க்கணும்னு சொன்னேன்.
ஆமா,
ஆ
டேய் டேய்
நாட்டை சுத்தி பாருங்க, மறந்துட்டு போனாங்க.
சரி, நம்ம ரெண்டு பேர் போகலாம்
டேய், அவனை கேட்டானா நல்லா இருக்கிற பிள்ளைய கெடுக்காத.
சொன்னாருங்க. ஏங்க அவர் வர சொல்லி சொன்னாருங்க.
இல்ல இல்ல அப்பா, வெளிநாட்டுல வந்தல்ல,
சுத்தி பார்க்கட்டுங்க, ரொம்ப நாள் ஆச்சு இல்ல?
ஆ நான் தான்
அரண்மனையில மட்டும்தான் எனக்கு தெரியும்.
டேய்,
சொன்னேன்.
வெளியில யார் யார் எப்படி இருக்காங்க என்ன ஏதுன்றது
எல்லோராலும் சேரலாம், நீ இவனால சேராது.
ஏன் நான் தான் புள்ள,
ஏப்பா?
நல்ல அவர் என்ன
எனக்கு தான் தெரியும்.
நான் தான் புள்ள சரக்காச்சின்னு பொம்பளைலாம் இசுங்கிறேன்னா.
பண்ண போறாரு?
ஏய்,
போனா விளக்காதவன்.
ஆ இந்த இவரா
அப்பேற்பட்ட ஆளுங்களும் இருக்கிறாங்களா?
அதெல்லாம் சாப்பிட மாட்டாரு.
யார் அப்பாவா? அது பழக்கம் இல்லப்பா.
டேய், யாரை பார்த்து சொல்ற?
உன்னை சொல்ல நீ போ.
அப்பா, நாட்டை சுற்றி பார்க்க வேண்டும் என்று ஆசையா இருக்கு.
சரிவா, உன் விருப்பம் வருவானால் மறுத்துரைக்க மாட்டேன்.
சரிங்க அப்பா, நான் வரேன், கூட போலாம் வா.
மகனே,
ஆகட்டும்
ஆ
பார்த்து பத்திரமா போயிட்டு வா, சரியா?
ஆகட்டும் அம்மா.
சரி.
கற்பகம், வந்த பிள்ளைக்கு
மகாராணி வருகிறேன், வரட்டா?
ஆ வா, போயிட்டு வா. ஏய், என்னடா மூஞ்சி அப்படி காட்டுற?
வந்த பிள்ளைகளுக்கு விருந்தாளி சீக்கிரமா போ.
சரி போக.
சூரியபுரி நாட்டில் என்ன நடக்கிறது என்பதற்காக என் அவைக்காவலன் கோவிந்தையும் ஒரு பெண்ணை படைத்த கலா என்று பெயர் சொட்டி அனுப்பினேன். இதுவரை சூரியபுரி நாட்டில் என்ன நடக்கிறது என்று தெரியாமல் திகைத்துக் கொண்டு திணறிக் கொண்டிருக்கிறேன்.
வெற்றி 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 வெற்றி.
என்ன என்னானது
வெற்றிகரமா எதுவும் வேலைக்கு சேர்த்துட்டேன்.
புரியவில்லையே?
பிரமாதமா எதுவும் சேர்த்துங்க. இளவரசி இளவரசி எல்லாம் வெளிநாட்டுல இருந்து வந்தாங்க, நாட்டிய நிகழ்ச்சி வச்சாங்க.
அனைவரும்
இந்த அம்மா தான் கூட்டமா விட்டான். பிரமாதமா ஆச்சு.
கலாவையை
என்ன வட்டமா அண்ணா அருமா அண்ணா தவளை வச்சுக்கணும்.
எனது படைப்பு அல்லவா?
ஆமாமா, அந்த சொம்பு வச்சுக்கணும். அவன் ஆடுற ஆட்டங்குது பாரு, பிரமாதமா ஆடுறான் அந்த சொம்பை வச்சுக்கணும்.
ஆட்டம் சரி, வேலை சொம்பு போட்டு போட்டு பழக்க வேடா,
அந்த சொம்பே இல்லைன்னா அவளுக்கு வேலை கிடையாது. அவ்வளோ பிரமாதமா அண்ணா. மன்னரே பாவம் ஒரு மாதிரி ஆயிட்டார்.
கதி கலங்கிட்டு இருப்பானே.
அதுக்கப்புறம் நான் சொல்லி கொடுத்தேன் இது போல இடம் இல்லைன்னு சொல்லிட்டு.
சரி,
அதனால அப்படியே சொன்னா பாரு, அவளுக்கு அங்கேயே தங்கி இடம் கொடுத்துட்டாங்க. இனிமே அரண்மனை தான் அவளுக்கு வேலை. ஐயோ சிரிக்கிறாப்பா எங்க ஆளு.
அருமை, இப்போதான் எனக்கு நம்பிக்கை வந்திருக்கிறது.
ஆ சரி பரவாயில்ல. ஆ
நண்பனா நீ நண்பனா, மறக்க மனமிருந்தால் மறந்திருப்பேன்.
எழுந்துட்டு கொஞ்ச நேரத்தில்.
இருப்பது ஒரு மனம். உன்னை மறக்க முடியுமா? இல்லை மறந்து தான் இருக்க முடியுமா?
ஆ
இனிதான் சூரியபுரி நாட்டுக்கு ஆரம்பம்.
ஆரம்பத்தில் கொஞ்சம் பயந்துட்டேன்.
ஏன்
ஆ நீ நண்பனா நண்பனா எனக்கு பயமாகி போச்சு. எனக்கு என்னடா நண்பனா நண்பனா, அப்புறமா பார்த்தா கவிதை போடுற நீ.
என்னடா உரைக்கிறார்?